தமிழ்நாட்டோட சில பகுதிகளில் ஆடுகளை நாய்கள் கடிக்கிறதா நிறைய பரபரப்பான செய்திகளை பார்க்க முடியுது. பாதிக்கப்பட்ட மக்கள் போராடி அரசியல்வாதிகளின் உதவியோட நிவாரணத் தொகையையும் பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் இன்னொரு தரப்பில் உள்ளவங்க ஆடுகளை கடித்து கொன்றது நாய்கள் இல்லை என்று உறுதியாக சொன்னாங்க. நாம் இதோட உண்மைத்தன்மையை அறிய ரொம்ப முயற்சி செஞ்சோம். இதுக்கு பின்னணியில் ஓட்டு அரசியலும் ஜாதிய பின்புலமும் இருக்கிறதா பல அதிர்ச்சிகரமான செய்திகள் நமக்கு கிடைச்சது. ஆடுகளின் மரணத்தின் உண்மைத்தன்மை தெரியாமல் அப்பகுதியில் உள்ள அப்பாவி தெருநாய்கள் கொடூரமாக கொல்லப்படுவதாகவும் இடமாற்றம் செய்யப்படுவதாகவும் நிறைய பேர்கள் தங்கள் ஆதங்கத்தை தெரியப்படுத்தினாங்க. அப்பாவி நாய்கள் கொல்லப்படுவதை தடுக்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வேதனையோட பல முயற்சிகளை நம்ம மேற்கொண்டோம். கடிக்கப்பட்ட ஆடுகள், கொல்லப்படும் நாய்களுக்கு பின்னணியில் உள்ள இதுவரையில் வெளி உலகத்திற்கும் மீடியாக்களுக்கும் தெரியாத பல மர்மங்களை உடைக்கிறார் சகோதரி சுனிதா கிறிஸ்டி.
வேட்டை நாய்கள் வேட்டைக்கே என்று வளர்க்கப்படுற நாய்களை எல்லாமே தடை செய்யணும். நீங்கள் தெருநாயை குறை சொல்கிறீங்களே, எனக்கு இங்கே ஒரு பாயிண்ட்டை நீங்கள் எல்லாருமே சொல்லணும். வளர்க்கப்பட்டு வேட்டைக்காக வளர்க்கப்பட்டு தெருவில் விட்டதுன்னு யாருக்கும் தெரியாது, அதிகாரிக்கும் தெரியாது, பொதுமக்களுக்கும் தெரியாது. நம்ம பொத்தம் போதவோ இந்த தெருநாயி கடிச்சதுப்பா கொன்னுச்சு, அதுக்கு இந்த இவன் விட்ட ஒரு நாய், இவன் விட்ட ரோட்டில் விட்ட ஒரு நாய்க்காக அங்கே நூறு நாய் பலியாகும். உடனே கட்டையை வைப்பானுங்க, இல்லைன்னா தூக்கில் தொங்க விடுவாங்க, இல்லைன்னா விஷத்தை வச்சிருவாங்க. வேட்டைக்குன்னு வளர்த்துட்டு விடுறாங்களே அவங்கெல்லாம் யார்? அவங்களால எவ்வளோ animals பாதிக்கப்படுது. அவங்க ரோட்லேயே ம கலந்து விட்டுருவாங்க. அது நாய்களை மெயினாக நாய்களை எதுவும் பண்ணாது. இந்த ஆடுகள் மாடுகள் இதெல்லாம் பாஞ்சு பாஞ்சு கடிக்கும். கடிச்சிட்டு இவன் வளர்த்து, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு ஓனர் வளர்த்து அவன் அதை வேட்டைக்கு நல்லா உபயோகப்படுத்திட்டு அது ஏதோ ஒரு காரணத்தினால அவனுக்கு தேவையில்லைன்னும் போது நாய்களோட நாய்களை விடுறதோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஷெல்டரை பார்த்து எங்கேயாச்சும் விடுறதோ இந்த மாதிரி இவங்க பண்ணிடுறாங்க. கடைசியில் அதுக்கு கெட்ட பேர் அப்படின்னு பார்த்தா தெருநாய்கள் சூழ்ந்து ஆடுகளை வேட்டையாடியது, தெருநாய்கள் சூழ்ந்து மனுஷனை கடிச்சதுன்றத ஒரு ப டாப்பிக்கு கொண்டு வந்துடுறாங்க. நாய்கள் தெருநாய்களை குறை சொல்கிறதோட வீட்டில் வளர்த்து விடுறவங்க இந்த மாதிரி வேட்டைக்கு வளர்த்து இவங்களால தான் இந்த ஆடுகளுக்கும் மனிதர்களுக்கும் அதிகமான பாதிப்பு ஏற்படுகிறது என்பது என்னுடைய கருத்து. எல்லாருக்கும் வணக்கம். நான் விருதுநகர்லேருந்து சுனிதா கிறிஸ்டி பேசுகிறேன். People for animals, Maneka Gandhi ma'am அவங்க அமைப்பில் உள்ளவங்க. சரி, இப்போது தெருநாய்கள்னால எப்பவும் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு பொதுமக்களும் சரி அதிகாரிகளும் சரி நிறைய விஷயங்களை சந்திக்கிறாங்க. இதனால் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி எப்போவுமே இது ஒரு டாப்பிக்காக தான் இருக்குது. ஒரு பெரிய நியூஸாக தான் நம்ம டிவியில் பார்க்குறோம், நாளிதழிலும் பார்க்குறோம். நான் ஒரு ஷெல்ட்ரு கடந்த பதினஞ்சு வருஷமாக நான் நடத்திக்கிட்டு வர்றேன். இங்கே பலதரப்பட்ட animals இருக்கும். இப்போ சமீப காலமாக ஒரு dog அது என்கிட்ட வந்து ஒரு ஒன் மந்த்து கூட ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். யாரோ கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஷெல்டர்னால் மக்கள் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, தான் வீட்டில் வளர்ப்போம், பிடிக்கல, அது உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு குறைபாடுனா ஷெல்டரில் கொண்டு போய் போட்டுட்டா அவங்க வந்து பார்த்துக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பெரும் விதத்தில் மக்கள் எல்லாரும் சார்ந்து அங்கே உதவிகள் செஞ்சு அந்த ஷெல்டர் ரன் பண்ணுற மாதிரி, இல்லை அவங்க கவர்மெண்ட்டெல்லாம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி ரன் பண்ணுறாங்கன்னு ஒரு தவறான எண்ணத்தோடு தான் இருக்காங்க. அதை விட்டுருங்க. இப்போ இந்த நாயோட கதைக்கு வர்றேன். நீங்கள் பார்க்குறீங்களே இந்த ஒயிட் dog, இது வந்து ரொம்ப தேகம் மெலிந்த நிலையில தான் ஷெல்டர் முன்னாடி ஒருத்தவங்க கட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் நார்மலாக ஷெல்டருக்குள்ளே ஒரு dog வருதுன்னா அதை வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் வந்து நாங்கள் அப்சர்வேஷன் பண்ணுவோம். அதோட கேரக்டர் என்ன, சாப்பிடுதா, மற்ற animals கிட்ட அது எப்படி எப்படி பழகுது அப்படின்ட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் உள்ளே அது கூண்டில் தான் அது வாழ்க்கை இருக்கும். நேற்று நான் சரி ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ரிலீஸ் பண்ணதில் அந்த dog நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். ஓடி போய் பாஞ்சி ஒரு கண்ணுக்குட்டியோட கழுத்தை கடிக்குது. ஐம் நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஒரு இம்மிடியட்டாக நான் அந்த டாகை பிடிச்சி கூண்டுக்குள்ளே நான் அடைச்சிட்டேன். இதில் என்ன நான் சொல்ல வர்றேன்னா, வேட்டை நாய்கள் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே இந்த ராஜபாளையமும் இங்கே விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒரு பதினஞ்சு இருபது நாயை வந்து வளர்ப்பாங்க. பன்னி வேட்டை, முயல் வேட்டை, இதுக்கெல்லாம் நீங்கள் எப்போவுமே விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பார்க்கலாம். அப்படி வளர்க்கப்படுகின்ற நாய்கள் நீங்கள் சொல்கிறீங்களே இந்த கோம்பை, கன்னி அந்த மாதிரி உள்ள ப்ரீடுஸ் எல்லாமே தான் சொல்கிறேன். இதுவும் ஒரு சம்பகை ஒரு ப்ரீடு தான். அந்த டாகெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த வேட்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால அது தேவையில்லை அப்படின்னும் போது ஒன்று ரோட்டில் விட்டுறாங்க, இல்லை காட்டு பகுதியில் விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த டாகுக்கு என்ன தெரியும், தான் வாழ்க்கை ஃபுல்லாக வேட்டையாடி அந்த பன்னியோ எந்த கறியோ அந்த மாமிசத்தை அப்படி ஒரு துண்டை வெட்டி அவங்கக்கிட்ட அந்த டாகுக்கிட்ட போடுவாங்க. அப்புறம் வீட்டில் வந்து அவங்க என்ன சாப்பாடு போடுறாங்களோ அது எப்படி வளர்க்குறாங்களோ எனக்கு அதை பற்றி விவரம் தெரியாது. இப்படி இந்த டாகை விட்ட dog தான் இது. இந்த dog இப்படி நான் அந்த இந்த நாயை இன்னொரு விஷயத்தில் கவனித்தேன், நாய்களோட பழகுது. ஆனால் ஆடோ மாடோ பூனையோ இதெல்லாம் பார்த்தா பயங்கரமான அதுக்கு ஒரு கோபம் வருது, அதை வேட்டையாடணும்னு வெறியோட குதிக்குது கூண்டுக்குள்ளே கடந்து. அப்போது நீங்கள் தெருநாயை குறை சொல்கிறீங்களே, எனக்கு இங்கே ஒரு பாயிண்ட்டை நீங்கள் எல்லாருமே சொல்லணும். இப்படி வேட்டைக்குன்னு வளர்த்துட்டு விடுறாங்களே அவங்கெல்லாம் யார்? அவங்களால எவ்வளோ animals பாதிக்கப்படுது. அவங்க ரோட்லேயே ம கலந்து விட்டுருவாங்க. அது நாய்களை மெயினாக நாய்களை எதுவும் பண்ணாது. இந்த ஆடுகள் மாடுகள் இதெல்லாம் பாஞ்சு பாஞ்சு கடிக்கும். கடிச்சிட்டு இவன் வளர்த்து, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு ஓனர் வளர்த்து அவன் அதை வேட்டைக்கு நல்லா உபயோகப்படுத்திட்டு அது ஏதோ ஒரு காரணத்தினால அவனுக்கு தேவையில்லைன்னும் போது நாய்களோட நாய்களை விடுறதோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஷெல்டரை பார்த்து எங்கேயாச்சும் விடுறதோ இந்த மாதிரி இவங்க பண்ணிடுறாங்க. கடைசியில் அதுக்கு கெட்ட பேர் அப்படின்னு பார்த்தா தெருநாய்கள் சூழ்ந்து ஆடுகளை வேட்டையாடியது, தெருநாய்கள் சூழ்ந்து மனுஷனை கடிச்சதுன்றத ஒரு ப டாபிக்கு கொண்டு வந்துடுறாங்க.
நீங்கள் தெருநாய்கள் வந்து வேட்டையாடுது அப்படி இதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் நீங்கள் நோட் பண்ணலாம், ஒரு பதினஞ்சு இருபது நாய். ஆனால் இந்த பர்டிகுலர் ஒரு dog நான் அதை கடிக்கும் போது நான் அதை பார்த்தேன், என் கண்ணுக்குட்டி அதை வேட்டையாடுறத விதத்தை நான் பார்த்தேன். எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது, எவ்வளோ ஒரு பாஞ்சு கடிக்குது. அந்த dog ஐ நான் மீட்டு கொண்டு வர்றதுக்கு எனக்கே டைம் எடுக்குது. அப்போது ஒரு தெருநாய் ஒரு சண்டை போடுதோ ஏதோ பண்ண, நீங்கள் ஒரு கல்லையோ ஒரு கட்டையோ தூக்கணும், அதை தெரித்து எடுத்து ஓடி போயிருங்க. இதை நான் மீட்டு கொண்டு வந்தேன். இதில் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, தெருநாய்களிலும் சில நாய்கள் இருக்கலாம், ஆனால் முழு பொறுப்புமே தெருநாய் மேலே நீங்கள் போடக்கூடாது. இந்த வேட்டைக்கு வளர்க்குறாங்க பாருங்கள், இவங்களை வந்து கவர்மெண்ட் வந்து தடை செய்யணும். இவங்க நாய் வளர்க்குறேன்ற பேரில் முயல், க மாடு, ஆடு, என்ன மானு கீனு என்னென்னத்தை வேட்டையாடுறாங்க நமக்கு தெரியாது. இதில் ஃபாரஸ்ட் வந்து உன்னிப்பாக வந்து யார் எந்த இடத்துல வேட்டையாடுறாங்கலாம் கண் கண்காணித்து அவங்க மேலே நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதையும் யாரும் நம்ம கையும் களவுமா பிடிச்சி கொடுத்தா தான் உண்டு. அது விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் ஏகப்பட்ட பேர் வேட்டையாடுறவங்க இருக்காங்க. இதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கிடுறாங்க. வீட்டில் கறியெல்லாம் எடுக்கிறது கிடையாது, அதுக்கெல்லாம் கோழி ஆடுலாம் வாங்கினா ரொம்ப காசாகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேட்டையாடி அந்த பன்னியை வேட்டையாடி அது ஒரு பன்னிக்கறி கடையாக எங்கேயாச்சும் போட்டு அதுலேயும் பணத்தை பார்த்துட்டு போயிடுறாங்க. நாய்கள் தெருநாய்களை குறை சொல்கிறதோட வீட்டில் வளர்த்து விடுறவங்க இந்த மாதிரி வேட்டைக்கு வளர்த்து இவங்களால தான் இந்த ஆடுகளுக்கும் மனிதர்களுக்கும் அதிகமான பாதிப்பு ஏற்படுகிறது என்பது என்னுடைய கருத்து. அதில் பொத்தாம் பொதுவாக அந்த இந்த நாயை எடுத்துக்கோங்களேன், இந்த நாயை ஒரு வேளை ஒரு ரோட்லேயே விட்டுட்டாங்க, இது ஒரு ஆடையோ ஒரு மாடையோ கடிச்சிட்டுன்னு வைங்க, தெரு நாய் கடிக்கப்பட்டது ஃப்ளாஷ் நியூஸ் போடு, அவ்வளோதான், அதுக்கு ஒரு நூறு பேர் கமாண்டு கீழே போடு அப்படின்றது வந்துடும். ஆனால் இது வளர்க்கப்பட்டு வேட்டைக்காக வளர்க்கப்பட்டு தெருவில் விட்டதுன்னு யாருக்கும் தெரியாது, அதிகாரிக்கும் தெரியாது, பொதுமக்களுக்கும் தெரியாது. நம்ம பொத்தாம் பொதுவாக இந்த தெருநாயி கடிச்சதுப்பா கொன்னுச்சு, அதுக்கு இந்த இவன் விட்ட ஒரு நாய், இவன் விட்ட ரோட்டில் விட்ட ஒரு நாய்க்காக அங்கே நூறு நாய் பலியாகும். உடனே கட்டையை வைப்பானுங்க, இல்லைன்னா தூக்கில் தொங்க விடுவாங்க, இல்லைன்னா விஷத்தை வச்சிருவாங்க. அதனால நம்ம இதுவும் வந்து கருத்தில் கொண்டு வரணும். இந்த வேட்டையை வளர்க்குறாங்க பாருங்கள், இவங்க இதெல்லாம் வந்து நம்ம தடை செய்யணும். இவங்களையும் பிடிச்சி தடை செஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும். இல்லைன்னா இது கவர்மெண்ட்டுக்கு பெரிய தலைவலியாக தான் வரும். நீங்கள் தெருநாயை கண்ட்ரோல் பண்ணிடலாம், தெருநாய்க்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம், தெருநாய்க்கு வெறிநாய் தடுப்பூசி போட்டுடலாம், தெருநாய்க்கு கூட சாப்பாடு கூட நீங்கள் போட்டு கவனிச்சிடலாம். இப்படி வளர்த்துட்டு விடுறவங்களால பிரச்சனை வரும்போது அப்போது கவர்மெண்ட்டு தெரியல என்னடா நம்ம இவ்வளோ நாய்களுக்கு பண்ணி இது வருதுன்னா இப்போ ஏற்பட்டவர்களால் தான் இது வரும். அதனால வேட்டை நாய்கள் வேட்டைக்கே என்று வளர்க்கப்படுற நாய்களை எல்லாமே தடை செய்யணும். இதுதான் என்னுடைய மெயினான கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன்.